ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். ஒரு வருஷத்துல வரக்கூடிய 12 அமாவாசைகளும் முக்கியமானது அப்படின்னா கூட தை மாதம், ஆடி மாதம், புரட்டாசி மாதம் இந்த 3 மாதத்துல வரக்கூடிய அமாவாசை மிக மிக முக்கியமான ஒன்று. அந்த வகையில மார்கழி மாதம் அப்படின்றது சிவன் மற்றும் விஷ்ணு வழிபாட்டுக்கு உரிய மாதம். இந்த மாதத்துல வரக்கூடிய அனைத்து தினங்கள், திதிகள் ஆன்மீக முக்கியத்துவம் கொண்டதா பார்க்கப்படுது. இந்த மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி, அமாவாசை திதிகளும் முக்கியமானதுதான். அந்த வகையில 2024ஆம் ஆண்டோட முதல் அமாவாசையா மார்கழி மாத அமாவாசை வந்துட்டு வருது. இந்த அமாவாசை திதி எப்ப ஆரம்பமாகுது, எப்ப முடியுது, மார்கழி மாத அமாவாசையோட சிறப்பு என்ன, மார்கழி மாத அமாவாசை என்று நாம என்ன செய்ய வேண்டும், என்னவெல்லாம் வந்து செய்யக்கூடாது, அது குறித்த ஆன்மீக தகவலையும் அது கூடவே இந்த நாளில் முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை வந்து பெறதுக்காகவும் நம்மளுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம் வந்து தீர்ந்து பணம் பெறுகிறதுக்கு மார்கழி மாத அமாவாசை படையல்ல எந்த ஒரு பொருளை சேர்த்து படைக்க வேண்டும், அது குறித்த ஆன்மீக தகவலை தான் மிக தெளிவாகவே எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பார்த்துடுங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுகளை படல. அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். மார்கழி மாதத்துல வரக்கூடிய அமாவாசை தினம் முக்கியமான திதியாகும். இந்த மாதத்துல வரக்கூடிய அமாவாசை தினத்துல நாம முன்னோர் வழிபாடை வந்து கடைபிடிக்கிறது அப்படின்றது மிகவும் நல்லதா வந்து சொல்லப்பட்டிருக்கு. மார்கழி மாதம் வரக்கூடிய அமாவாசை தினத்துல முன்னோர்களுக்கு, குறிப்பா எதிர்பாராத விதத்துல மரணித்த முன்னோர்கள் அல்லது நம்மளுடைய உறவினர்களுக்கு திதி தர்ப்பணம் வந்து கொடுக்கறதுனாலையும் அவங்கள வழிபாடு செய்யறதுனாலும் அவங்களுக்கு பெருமாளுடைய வைகுண்ட வாச பாக்கியம் கிடைக்கும் அப்படின்றது ஐதீகம். மார்கழி அமாவாசை அன்னைக்கு காலையில குளிச்சு முடிச்சிட்டு ஆற்றங்கரை அல்லது குளக்கரையில மறைந்த உங்கள் முன்னோர்கள் உறவினர்களுக்கு திதி தர்ப்பணம் வந்து கொடுக்கலாம். இப்படி தர்ப்பணம் தர முடியாதவங்க அன்றைய தினம் உங்க வீட்டிலேயே முன்னோர்களை வந்து வழிபாடு செஞ்சுட்டு எள் கலந்த சாதத்தை காக்கைக்கு வந்து கொடுக்கலாம். அது கூடயே வந்து பார்த்தீங்கன்னா யாசகர்களுக்கு அன்னதானமும் வந்து கொடுக்கலாம். இந்த நாளில் ராமேஸ்வரம், காவிரி, கங்கை இது மாதிரியான புனித கடல் ஆறுகள்ல தலைமுழுகி முன்னோர்களை வழிபாடு செய்வது மிக சிறப்பாகவே வந்து சொல்லப்பட்டிருக்கு. இதனால நாமும் நம்மளுடைய சந்ததியும் சிறப்பாக எல்லா வளமும் பெற்று வாழ்வோம் அப்படின்றது நம்பிக்கையா வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஒவ்வொரு மாதத்திலும் வரும் ஏகாதேசிக்கு ஒவ்வொரு பெயர் இருக்கிறது மாதிரி மாதங்களின் அடிப்படையில் வரக்கூடிய அமாவாசைகளுக்கும் ஒவ்வொரு பெயர் வந்து சொல்லப்படுது. அந்த வகையில மார்கழி மாதத்துல வரக்கூடிய அமாவாசைக்கு பௌஷ அமாவாசை அல்லது பூஷ அமாவாசை அப்படின்னு வந்து சொல்றாங்க. 2024ஆம் ஆண்டோட முதல் அமாவாசை தான் இந்த மார்கழி மாதத்துடைய அமாவாசை. இந்த அமாவாசை ஜனவரி 11 2024 வியாழக்கிழமை என்று வருகிறது. ஆனா இந்த அமாவாசை திதி வந்து பாத்தீங்கன்னா ஜனவரி 10ஆம் தேதி இரவு 8:05 வந்து ஆரம்பமாகி ஜனவரி 11ஆம் தேதி மாலை 6:31 வரைக்கும் இந்த அமாவாசை திதி வந்துட்டு இருக்கு. அதனால அமாவாசை விரதம் வந்து இருக்கிறவங்க ஜனவரி 10ஆம் தேதி இரவு எளிமையான உணவை வந்து எடுத்துக்கிட்டு ஜனவரி 11ஆம் தேதி காலையில இருந்து விரதத்தை வந்து துவங்கணும். ஜனவரி 11ஆம் தேதி காலை 5:57 6:21 வரையிலான நேரம் வந்து பார்த்தீங்கன்னா புனித நீராடுவதற்கும் தானம் வந்து கொடுக்கறதுக்கும் நல்ல நேரமா வந்து சொல்லப்பட்டிருக்கு. அந்த நேரத்துல நீங்க திதி தர்ப்பணம் வந்து கொடுத்துக்கலாம். அடுத்ததா இந்த அமாவாசை என்று அமாவாசை படையல் வந்து போடுறப்போ எந்த ஒரு பொருளை சேர்த்து படையல் போடணும், அது குறித்த தகவலை வந்து தெரிஞ்சுக்கலாம். அமாவாசை அப்படின்னாவே முதல்ல ஞாபகத்துக்கு வர்றது நம்ம வீட்டு இறந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது தான். இந்த தர்ப்பணம் தவறாம கொடுக்கக்கூடிய குடும்பத்துல எப்பேற்பட்ட பிரச்சனையும் விலகி நல்ல முறையில வாழ வழி கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கை. முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இல்லாம நாம எந்த காரியத்தை தொடங்கினாலும் அதுல வெற்றி காண முடியாது அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி முன்னோர்களுக்காக வழிபடக்கூடிய இந்த நாளில அவர்களுக்கு வைத்து வழிபடும் உணவுல எந்த ஒரு பொருளை மட்டும் சேர்த்து வைத்தா பலன் கிடைக்கும், அது குறித்து தான் நாம இப்ப வந்து பார்க்க போறோம். வருடத்துடைய, அதாவது இந்த வருஷத்தோட முதல் அமாவாசை வந்து பாத்தீங்கன்னா இந்த மார்கழி மாதத்துல வந்திருப்பது மிக மிக வந்து விசேஷம். இந்த அமாவாசை வியாழக்கிழமையோடு சேர்ந்து வருது. ஒரே நேரத்துல குபேரனுடைய அருளையும் மகாலட்சுமி தாயாருடைய அருளும் நம்ம முன்னோர்களுடைய அருளும் வந்து கிடைக்கும். இந்த மூன்றையுமே ஒரே நாள்ல வந்து பெற உகந்த இந்த குபேர அமாவாசை மிகவும் சிறப்பா வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த அமாவாசையில வந்து பாத்தீங்கன்னா கட்டாயம் தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கலாம். பொதுவா மார்கழி மாதத்துல வைகுண்ட வாசல் திறந்திருக்கும் அப்படின்றது நம்ம எல்லோருக்கும் தெரிஞ்ச ஒண்ணுதான். இந்த மாதமே பெருமாளுக்கு உகந்த மாதம். இந்த மாதத்துல வரக்கூடிய இந்த அமாவாசையில நாம இப்படி தர்ப்பணம் கொடுக்கறதுனால நம்ம வீட்டுல எதிர்பாராமல் இறந்தவர்களுடைய ஆத்மா சாந்தி அடையாமல் இருந்தா கூட இந்த நாளுல அவங்கள நாம வணங்குறப்போ அவங்களுக்கு சொர்க்கவாசல் திறந்து அவர்களுக்கும் அந்த உலகத்துல நிலையான இடம் கிடைக்க இந்த தர்ப்பணம் உதவி புரியும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனாலதான் இந்த மார்கழி அமாவாசை தினத்துல கட்டாயம் இறந்தவர்களுக்கு வந்து நாம தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அமாவாசை என்று இறந்த நம் முன்னோர்களுக்கு பக்கத்தில் உள்ள கோவில்களுக்கோ அல்லது வந்துட்டு குளக்கரைக்கோ போய் சென்று நாம தர்ப்பணம் வந்து கொடுக்கணும். ஒருவேளை கோவில்ல போய் தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க வீட்டுல படையல் வைத்து வணங்கும் வேளையில பெருமாளையும் மனதில் நினைத்து இறந்த உங்க முன்னோர்களுடைய பெயரையும் மனதுக்குள்ள சொல்லி அவர்களுக்கு சொர்க்கவாசல் திறந்து நிலையான இடம் கிடைத்து முக்தி அடையணும் அப்படின்னு மனதார வந்து வேண்டிக்கிட்டு காகத்துக்கு சாதம் வந்து வைக்கணும். அப்படி காகத்துக்கு நீங்க சாதம் வைக்கிறப்போ நீங்க படையல்ல வச்சிருக்கிற அனைத்தையுமே அதுல வந்து வைத்ததுக்கு அப்புறம் அது கூட கொஞ்சம் எள்ளு, கருப்பு எள்ளு இருக்கு இல்லையா, அதையும் அதுல வந்து சேர்த்து வந்து வைக்கணும். இந்த எள் சாதம் வைப்பது கோவில்ல தர்ப்பணம் கொடுத்தாலும் வைக்கணும், வீட்டில் படையல் வைத்து வணங்கினாலும் வைக்கணும். இதை செய்யறது மூலமா இறந்தவர்களுடைய ஆத்மா வந்து சாந்தி அடைகிறதோட நம்மை பாடாய்படுத்தும் பலதரப்பட்ட பிரச்சனைகளிலிருந்தும் நமக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நாம என்னதான் வழிபாடு செய்தாலும் இறந்தவர்களுடைய ஆத்மா சாந்தி அடையலை அப்படின்னா நமக்கு பிரச்சனைகள் தொடர்ந்துகிட்டே வந்துட்டு இருக்கும். அதற்கான தீர்வு வந்து கிடைக்காது. இந்த நாளில் நாம இந்த மாதிரி வழிபாடு செய்து உணவு படைத்து காகைக்கு சாதத்தோட எள் கலந்து வைக்கிறப்போ நம்முடைய முன்னோர்களுக்கும் முக்தி வந்து கிடைக்கும். நம்ம படைத்த அந்த சாதத்தை வந்து காகம் வந்து சாப்பிட்றப்போ அது மூலமா நம்ம முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு வந்து கிடைக்கும். அதே சமயம் இந்த கருப்பியல் அப்படின்றது சனீஸ்வரருக்கு வந்து முக்கியமானது. இதை வந்து காகங்கள் எடுக்கிறப்போ நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து சீக்கிரமா தீர்ந்து விடும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதிரி அமாவாசை நாளில் நம்ம முன்னோர்களுக்கு வந்து தர்ப்பணம் வந்து கொடுத்து காகத்துக்கு எள் சாதம் வந்து வச்சுட்டு அதோடு சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாளில் நிச்சயமா யாராவது ஒரு ஏழை எளிய மக்களுக்கு வந்து வயிறார உணவு வந்து கொடுக்கணும். உங்களால முடிஞ்சா இன்னும் அதிகமாக கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 பேர் 15 பேருக்கு வந்துட்டு நீங்க வந்து செய்யலாம். முடியாதவர்கள் ஒருத்தருக்கு மட்டுமாவது நீங்க அவங்க வயிறார சாப்பாடு வந்து வாங்கி கொடுங்க. இத்தனை பலன்கள் தரக்கூடிய இந்த அமாவாசை நாளை தவற விடாம இந்த வழிபாட்டை வந்து செஞ்சாவே வந்து போதும். முன்னோர்களுடைய ஆசையும் தெய்வத்துடைய அனுகிரகத்தையும் நம்மளால எளிதில் வந்து பெற்றுக்கிற முடியும். அடுத்ததா அமாவாசை என்று எதெல்லாம் வந்து செய்ய வேண்டும், எதுவெல்லாம் செய்யக்கூடாது, அது குறித்த தகவலை நாம இப்ப வந்து பார்க்கலாம். அமாவாசை நாள்ல அசைவம் வந்து சாப்பிட்றது, பூஜைக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது, தானியங்கள் மாவு பொருட்கள் வாங்குறது, திருமண சடங்குகளை நடத்துறது, மங்கள நிகழ்வுகள் நடத்துறது, இது அனைத்தையுமே நாம வந்து தவிர்த்திடணும். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா அமாவாசை நாள்ல புதிய தொழில் தொடங்குறது, பண பரிவர்த்தனை செய்யறது, பெரிய முதலீடுகள்ல பணத்தை போய் முதலீடு பண்றது, இதையும் நாம வந்து தவிர்க்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அமாவாசை நாள்ல துக்க காரியங்கள் நடக்கக்கூடிய இடங்கள், இடுகாடு, இந்த இடங்களுக்கு போறதையும் நாம வந்து தவிர்த்திடணும். அமாவாசை நாள்ல தீய சக்திகள் அதிக வீரியத்தோட இருக்கும் அப்படின்றதுனால இதனால பாதிப்புகள் அதிகம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதாகவே வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதனால இது மாதிரியான செயல்களை நாம தவிர்க்கணும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா அமாவாசை என்று நாம முக்கியமா செய்ய வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா தெய்வங்கள் மற்றும் முன்னோர்களுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். அரச மரத்துக்கு அடியில விளக்கேற்றி வழிபாடு செய்வது நமக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. பித்ருக்களுக்கு உரிய நாள் அப்படின்றதுனால பித்ரு பூஜை பண்ணி பிண்டம் வைத்தும் முன்னோர்களுக்கு படையல் விட்டு படைத்தும் அவங்கள வழிபாடு செய்யறது மூலமா அவங்களுடைய பரிபூரண அருளை பெற முடியும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நாளைய தினம் வரக்கூடிய இந்த வருடத்தோட முதல் அமாவாசையான மார்கழி அமாவாசையில் அனைவருமே அவரவர்களுடைய முன்னோர்களை வழிபாடு செய்தும் குலதெய்வத்தை வழிபாடு செய்தும் ஆனால் குலதெய்வத்துடைய அருளையும் முன்னோர்களுடைய அருளையும் குபேர அமாவாசை அப்படின்றதுனால குபேரனுடைய அருளையும் மகாலட்சுமி தாயாருடைய அருளையும் பரிபூரணமாக பெற்று வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கி அனைவரும் வளமான வாழ்க்கை வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி மகாலட்சுமி தாயாரை வணங்கி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.